எந்த மான சு சுத்தமும் கிடையாது. முறையான பாத்ரூம் கிடையாது, ஒரு குளிக்க வசதி கிடையாது. ம மறுபடியும் ரொம்ப துப்புரவுலாம் கிடையாது கோயிலில். கோயிலை சுற்றி ரொம்ப இது கிடையாது. மக்கள் அந்தந்த ஆக்கள் அந்தந்த ஆக்களை வந்து குளிச்சுட்டு அந்தந்த ஆக்களை அதை அதை போட்டுட்டு அந்த அப்படி போயிருந்தாங்க.
பேருந்து வசதியெலாம் ரெண்டு கிலோமீட்டர் நடக்க வேண்டியிருக்கு. பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து தான் வரணும். இங்கெல்லாம் வரல. இங்கே இப்போ பார்க்கிங் செட்டிங்கும் இல்லை. சும்மா ரோட்டில் வண்டி வந்து திரும்பி போகுது. அதுபோக இந்த ஊனமுற்றவங்க, மாற்றுத்திறனாளிகள் வர்றதுக்கெல்லாம் முதியோர்கள் வர ரொம்ப கஷ்டம். கூரை போடுறது மாதிரி வச்சுருக்காங்க. அந்த கூரைகள் போட்டு கொடுக்கணும். இன்னும் கூரைகள் போடலை. முன்னாடி வேலை நடக்கு. என்னமோ ஏழாந்தேதி கும்பாபிஷேகத்துக்குள்ளே முடிச்சு தரேன்னு சொல்லுவாங்க.
பாத்ரூம்பு டாய்லெட் வசதி கொஞ்சம் கம்மியாக இருக்குது. டாய்லெட் வசதி கம்மியாக இருக்குது. இன்னொன்று என்னென்னா குடிநீர் தண்ணி கம்மியாக இருக்குது. எல்லாமே காசு கொடுத்து தான் வாங்குகிறோம்.
முடி எடுத்துகிட்டு குளிக்கிறதுக்கு தேடி போனால் குளியல் ரூம் வந்து ரொம்ப தள்ளி சொல்கிறாங்க, பக்கத்தில் கிடையாது. அன்டயத்தில் அங்கே அவ்வளோ தூரம் லேடிஸு ஜென்ஸு எல்லாம் அங்கிட்டு போகிறாங்க. கொஞ்சம் வசதி வாய்ப்பு கொஞ்சம் இன்னும் பக்கமாக பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும். மற்றபடி ஓரளவுக்கு இருக்குது. ஆனால் இன்னும் கொஞ்சம் சுத்தமாக வச்சுக்கிறணும்.
பாத்ரூம் வசதி கம்மி. நிர்வாகம் செஞ்சு கொடுக்கணும் அதிகமாக. ஆனால் இப்போ தற்சமயம் பாத்ரூம் ரொம்ப கம்மி.
பாத்ரூம் வசதி ரொம்ப.
பாத்ரூம்பு மக்கள் துணி மாற்றுறது, பெண்கள் வந்து உடை மாற்ற இடம் இல்லை, தங்குற இடம் இல்லை. இதெல்லாம் ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க.
போதுமான வசதிகள் வந்து ஒரு சில இதுகள் குறைகள் இருக்கின்றன. போக்குவரத்துக்கு வந்து போ காவல்துறைகள் கண்காணித்து நமக்கான போக்குவரத்து நெரிசல்களை கொஞ்சம் தவிர்த்து தருகிறார்கள். அதுபோக நம்ம கடற்கரைக்கு குளிக்க வந்தாச்சுன்னா போ மக்களோட கால் சூ ஹீட்டு வந்து இன்றைக்கி எப்படி பார்த்தாலும் ஒரு நைன்ட்டி டிகிரி செல்சியஸ் ஹீட்டு வந்து இன்றைக்கி இருக்கும். மக்களுக்கு வந்து குளிக்க வரும்போது வந்து ஒரு இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு ஒரு எட்டு பேர் வந்து மயக்கம் அடைஞ்சிருக்காங்க. அதுபோக கடலில் வந்து ஜல்லி மீன்கள் கொஞ்சம் கரை ஒதுங்குனதுனால மக்களுக்கு வந்து அதில் உள்ள எதிர்ப்பு சக்திகள் வந்து மக்கள் தாங்க முடியாமல் கொஞ்சம் அதையும் வந்து கரங்களாகிட்டு இருக்காங்க. கோயில் வந்து போதுமான கூட்டங்கள் அதிகமாக இருப்பதனால் போக்குவரத்து துறைகள் நல்லா கண்காணித்து மக்களுக்கு நல்ல எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் பாதுகாத்து கண்காணித்து வருகிறார்கள்.
மெயினாக வந்து பாத்ரூமு காணாது கோயில். பாத்ரூம் வசதி, குளிக்க வசதி காணவே காணாது.
இது பேருந்து வசதியெல்லாம் எப்படிங்கய்யா ஏற்படுத்தி இருக்காங்க?
பேருந்து வசதி வசதி கூட பேருந்து வசதியும் காணாது. இந்த அளவுக்கு இல்லை.
பிரி தரிசனம் இதில் வந்து தண்ணி வசதி இல்லாமல் மக்கள் கிறங்குறாங்க. குறைஞ்சது அஞ்சு மணி நேரம் ஆகுது. நூறுரூவா தரிசனத்தில் தண்ணி கேன் கொண்டு விற்றாலும் விற்க விட மாட்டேங்கிறாங்க. வியாபாரிகளை விரட்டுறாங்க. அவ்வளோதான். இது வந்து ஆமாம், வியாபாரிகள் தண்ணி கொடுக்கக்கூடாது.
வியாபாரிகளை.
அவங்களும் தண்ணி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. செக்யூரிட்டிகள் அடுத்தாப்புல ஐயர் ஐயமார்கள் ஆயிரம் ரூபா கொடுத்தா குறுக்க கூட்டிவாங்க. அப்புறாணிகள் ப பயங்கர கஷ்டத்தில் இருக்காங்க.